யாராச்சும் கேட்டா 118 எலமெண்ட்ஸை நீ எப்படி மெமரைஸ் பண்ணேன்னு கேட்டா நான் சொல்லுவேன், it's not a magic, it's just practice daily with full focus. Even after long day in the fields, I never skipped it.
Hi, என்னோட பேரு ராகவி. நான் வந்து 11th standard படிக்கிறேன் மவுண்ட் லிட்ராஜி சீனியர் செகண்டரி ஸ்கூல்ல. நான் மவுண்ட் லிட்ரா ஸ்கூல்ல வந்து ஃபோர்த்ல இருந்து இப்போ 11th வரைக்கும் படிச்சுட்டு இருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் வந்து நான் ஐபிஆர் அச்சீவரா வந்திருக்கேன். நான் அச்சீவ் பண்ணதுக்கு வந்து நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். என்னோட அச்சீவ்மெண்ட் வந்து இதுதான். என்னோட அச்சீவ்மெண்ட் வந்து காரணமா இருந்த என்னோட management, school principal and AD ma'am, mainly என்னோட பேரண்ட்ஸ்க்கு நான் ரொம்ப thanks சொல்றேன். அவங்க இல்லைன்னா நான் இந்த அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்க முடியாது. Thank you.
நான் ராகவி அம்மா. என் பொண்ணு வந்து 11ஆவது படிக்குது. நான் வந்து மவுண்ட் லிட்ராஜி ஸ்கூல்ல வந்து நாலாவதுலயே என் பொண்ணை சேர்த்துட்டேன். நாங்கள் சாதாரண விவசாய குடும்பத்துக்காரர் தான்.
Mount Literacy School is not a just school, it's my second home. And என்னோட டீச்சர் என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சாங்க. They saw a spark in me and gave me the courage to dream big. 118 elements, 35 seconds, India Book of Records. அப்போ நான் யோசிச்சேன், நான் தான் பண்ணிட்டேனா அப்படின்னு. But this is not just my achievement, it's for my school, for my parents and for every student from a village like me.
ஆனா என் பொண்ணை வந்து நல்லா எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை. அதனால என் பொண்ணை வந்து நல்லா இங்கிலீஷ் நாலேஜ் வரணும்னு தான் இந்த ஸ்கூல்ல நல்லா சேர்த்தது. அதோட நோக்கத்துல தான்.
பண்ணுங்க, but more than dreaming, work பண்ணுங்க. Whether you are from a farm or a city, knowledge doesn't care, only your effort matters.
Raghavi வந்து முதல்ல வந்து நாலாவதுல இருந்து படிச்சதுல சுமாரா தான் படிக்கும். அப்புறம் அப்புறம் போக போக நல்லா நல்லா அந்த ஸ்கூல்ல நல்ல கோச்சிங் கொடுத்ததுனால நல்லா படிச்சுச்சு. இப்போ வந்து என் பொண்ணு வந்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து அது மெடல் வாங்கியிருக்கு. அதுக்கு வந்து காரணமா இருந்தது chairman sir, AD ma'am, principal sir, அப்புறம் வந்து மேம், அந்த கிளாஸ் டீச்சர் எல்லாரும், எல்லாரோட சப்போர்ட்லையுமே என் மக இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஆனா என் மக இந்த அளவுக்கு வரும்னு நாங்க நினைக்கவே இல்லை. ஆனா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த மாதிரி வந்ததுல. எல்லாரும் எங்க ஊரை பொறுத்தளவுலயும் இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு வந்து ரொம்ப பெருமையா தான் என்கிட்ட ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி என் பையனும் வந்து அஞ்சாவதுல இருந்து அவனை சேர்த்தேன். அவனும் அதே ஸ்கூல்ல படிச்சான். சுமாரான ஸ்டூடெண்ட் தான். ரொம்ப 10வதுல மார்க் ரொம்ப கம்மி தான். ஆனா அப்புறம் வந்து 11வதுக்கு மேல அவனோட படிப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவனும் இப்ப வந்து பொள்ளாச்சியில படிக்கிறேன். பிகாம் படிச்சுக்கிட்டே சிஎம்ஏவும் பண்றேன். இப்ப நல்லா படிக்கிறேன்.
என் வீட்டுக்கு academic director ma'am and principal sir வருவாங்கன்னு நான் கனவுல கூட நான் நினைக்கல. அந்த மூமெண்ட் it was unforgettable. அவங்க என் வீட்டில் வந்து கங்க்ராட்ஸ் சொல்லும்போது அம்மாவோட கண்ணில் நான் அவ்வளோ சந்தோஷத்தை பார்த்தேன். அவங்க வந்ததும் வீடே ஃபெஸ்டிவல் மாதிரி இருந்தது. சார் அண்ட் மேம் சொன்னாங்க, "We are proud of you, Raghavi." அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, hard work never goes to unnoticed.
என் பொண்ணு இந்த மாதிரி புக் ஆஃப் ரெக்கார்ட் கொடுத்தது, வீடு தேடி வந்து சாரும் மேம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த மண்ணில் தான் நான் வளர்ந்தேன். From the soil I reach national recognition. நம்ம எங்க இருந்தாலும் சக்சஸ்க்கு ஒரு பாத் இருக்கு. Just believe in yourself and never stop trying.